ஒரு கல்வியார் அதுக்கு வந்து காடுவெட்டியார் அவர்கள் கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு ஒரு செங்கலும் அந்த கல்வியார் கட்டளை இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள் அவரு அவரை பத்தி பேசறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அவர் வந்து இந்த மக்கள் இன்னும் சுரண்டி திண்ணிட்டு இருக்காரு அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவர் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார் என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார் யார் காலில் வேணாலும் விடுவார் எவ்வளவு கீழ்த்தனமா வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார் பாமகங்கிற கட்சி உருவானது வன்னியர் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி வன்னியர் மக்களுக்காக உருவான கட்சி அதை என் அண்ணன் தான் உருவாக்கினார் காடுவட்டி குரு தான் பாமக பாமக தான் காடுவட்டி குரு அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி பாமக வன்னியர் மக்களுக்காக உருவாகிற கட்சி வன்னியர் மக்களுக்காக தான் இந்த கட்சி உழைக்கும் எல்லாமே சொல்லி தான் அந்த கட்சியை உருவாக்குனாங்க ஆனால் கட்சி உருவாகி காடுவட்டி குரு என் அண்ணன் இருக்கிற வரைக்கும் மக்களுக்காக போராடுனாங்க மக்களுக்காக வன்னியர் மக்கள் வாழ்வுரிமைக்காக எல்லாமே செய்தார் எங்கள் அண்ணன் அந்த இருபத்தஞ்சி தியாகிகளுக்கு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் எங்கள் அண்ணன் கொடுத்தாரு என் அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறாங்களா இல்லை வன்னியர்களுக்கான கட்சின்னு சொன்னாங்க இன்னைக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜுன்னு சொன்னாங்க அப்புறம் ஒதுக்கீடுன்னு வந்து அவங்கள கேட்டாங்க இப்போ நிலுவையில இருக்கு மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில அழிவோட அந்த சமுதாயம் முன்னுக்கு போயிடுச்சுக்காக தான் காடுவட்டியாரோட ரத்தம் நாங்க வன்னியர் சமுதாயத்துக்கு ஏன் உறவு ஏன் சொந்தம் ஏன் ரத்த பந்தம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவரோட ரத்த பந்தங்களாகிய நாங்க இறங்குறோம் சமுதாயம் நல்லா இருக்கணும் சமுதாயம் மேலே வரணும் எது சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு கல்வி அறிவும் வேலை வாய்ப்பு வேணும் அதுக்கு ஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் நிலுவையில் வச்சுட்டாங்க எந்த சமுதாயத்துக்கும் எதிரி நாங்க கிடையாது எங்களுக்கு தேவை இடஒதுக்கீடு சரி ஜாதிவாரி கணக்கு எடுப்பு எடுத்து அனைத்து சமுதாயத்துக்கும் அனைத்து சாதிக்கும் தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதுக்கு ஜாதிவாரி கணக்கு எடுக்கிறதுக்கு அண்ணாமலை அண்ணா அவர்கள் சொன்னது ஜாதி வாரி கணக்கு எடுக்க எடுத்தாக்கா கலவர பூமியாடுனாங்க அப்பேரிப்பட்ட இடத்துல இன்னைக்கு மருத்துவர்கள் போறாங்க இது வன்னியர்களுக்கான கட்சி வன்னியர்களால் உருவாக்க ராலி மாதிரி போ போயிட்டு தான் இருந்தார் எந்த இடத்துலையுமே வன்னியருக்காக எதுவுமே பேசவும் இல்லை வன்னியர் இடஒதுக்க இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்லை அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல பிஜேபி வந்து இப்போ கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கேலேருந்து அதாவது போன எலெக்ஷனில் வந்து ஏடிஎம்கேலேருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க அதை தடுத்ததும் பிஜேபி

இந்தெந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாற்றி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை வந்து காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக இந்த மக்கள் அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்கள் என் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாசை வந்து அரசியல் தான் இந்த முயற்சி எடுத்துக்கோம் என்ன சார் அதான் சார் எங்கள் சமுதாய மக்களுக்கு நாங்கள் எங்கள் சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் யார் ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு தராங்களோ அந்த கட்சிகள் கூட நாங்கள் சரி ஜாதிவாரி கணக்கு எடுக்கணும் சார் எங்களுக்கு இப்ப ஜாதிவாரி கணக்கு எடுக்கிறத பத்தி அதிமுக பேசல நீங்க வன்னியர் நலன் பத்தி அதிமுக பேசலீங்களே பேசிட்டு நாங்க வந்து மா அந்த காலத்துல பாமாகா அவங்க கூட இருந்தாங்க பாமகாவுக்கு கூட வச்சுக்கிட்டு வன்னியர்கள் அவங்க கூட அதனால நாங்க வந்து திமுகவுல இருந்தோம் பாமாகாவை எதிர்க்கணுன்றதுக்காக திமுகல இருந்தோம் அவ்வளவுதான் அந்த டைம் குடுத்தாங்க ஆனா அது ரிசர்வேஷன் ஒண்ணு எங்களுக்கு கிடைக்கிதுன்ற மாதிரி மாதிரி குடுத்துட்டு எடுத்துட்டாங்க டென் பாயிண்ட் குடுத்தாங்க சார் சார் டென் பாயிண்ட் எங்க மக்களுக்கான கரெக்டான கணக்கெடுப்பே கிடையாது கணக்கெடுப்பு எடுக்கட்டும் கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு எட்டு இருந்தா எட்டு கொடுங்க பத்து இருந்தால் பத்து கொடுங்க பதினஞ்சு இருந்தால் நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென் படி பதினேழு இருந்து சார் வன்னியர் மக்கள் அதுலேருந்து இன்னைக்கு எப்படி குறைவாங்க சரி குறைஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்க ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க நீங்க ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்கன்னா அந்த ஒரு கோடி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுங்க எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் ஃபைவ் பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு எந்த ஃபேக்ஸ் வச்சு நீங்கள் அரைவ் பண்ணிங்க அதுக்கான அதுக்கான ஸ்டெப்பை எந்த கட்சி எடுக்கும் எந்த கட்சி எடுக்குதோ அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தரோம் தான் நான் சொல்கிறோம் இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு தான் இல்ல இல்ல நீங்க என்ன இப்பதான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க நான் கடந்த நாலு அஞ்சு வருஷம் மாமா காடு வெட்டியவர்கள் மறைவில இருந்து நான் ஒரு ஒரு நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும்

தவறான கூட்டணிக்கு போயிருக்காங்க ஏன்னா அங்க ஜாதிவாரி கணக்கு எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அவர்கள்

பூஜ்யத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன் அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்க கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு பாஜக எல்லாம் ஒரு கட்சியான்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பாஜக வந்து தமிழ் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது இதோ வந்து இந்தியா ரூல் பண்ணாலும் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது கிளையாலும் இல்ல உங்களுக்கு அமைப்பு கிடையாது எதுவுமே கிடையாது அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமான வச்சுட்டாரா

அந்த கச்ச வளர்ச்சி எல்லாமே செஞ்சதுல நாற்பது வருஷத்துல பத்து வருஷம் ஜெயில தான் இருந்தாரு அந்த கட்சி வளரணும் ஏன் நான் பாடுபடுவாரு கொலை பண்ணது அவங்கதான் மருத்துவ கொலை மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க என் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா இல்ல இன்னைக்கு அவர் மகன் மேல கேஸ் கூடாது அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியாவே அமைச்சிருக்காரு அப்படிங்க அப்படிங்குள்ள

இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்தவங்களோட அந்த சபத்துல ஆரம்பிச்ச கட்சி தான் அது அந்த கட்சி வந்து இன்னைக்கு முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள் அந்த கட்சி ஆரம்பிச்சு என் மக்கள் இன்னும் பின்தங்கிய தான் இருக்காங்க அன்னைக்கு மஞ்சள் பெய்ய தூக்கிட்டு அந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பென்சுகாரம் அவர் தைலாபுரத்தில் ஒரு தோட்டம் வச்சு தோட்ட வச்சிருக்காரன் ஒரு ஏக்கர்ல வன்னியர் கல்வியர் கட்டலைன்னு ஒரு கல்வியார் கட்டலை ஆரம்பிச்சாங்க அதுக்கு வந்து காடுவெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு குடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வியார் கட்டலை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வியார் கட்டளை இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள் அவர் அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்கே வந்திருக்கோம் அவர் வந்து இந்த மக்களை இன்னும் சுரண்டி திண்ணிக்கிட்டு இருக்காரு அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணும் பேசணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார் என்னென்ன டிராமா போடுவார் யார் காலில் வேணாலும் விழுவார் எவ்வளவு கீழ்த்தனம் வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார் அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மத்த சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த காழ்ப்புணரும் கிடையாது எல்லாரும் சேர்ந்து வளரலாம் பஸ் ஏன் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகள்லாம் இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்போ இப்போ வந்து சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளியில ரிலீஸ் பண்ண டேட்டா படி பாத்தீங்கன்னா பதினேழு சதவீத மக்கள் வட மாவட்டங்களில் வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டில் தான் இருக்காங்க அந்த பதினேழு சதவீதத்துல எண்பது சதவீதம் வன்னியர் தான் இருக்காங்க அப்படி இருக்க நாங்களே இன்னும் கீழ் தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கறோம் நாங்க மத்தவங்க வளரக்கூடாதுன்னு சொல்லு நாங்க சேர்ந்து வளரம் நாங்கள் நாங்க தான் என்னோட கோரிக்கையா இருக்கு நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்றேன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பிடுங்க எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க அதுதான் என்னோட கேள்வி அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டாரு ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகைகள் கணக்கெடுப்பு பத்தி எதுவுமே பேசவே இல்லை ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசல பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சிகளோட வீட்டு வாசல போய் நின்னுட்டு தான் ராமதாஸ் அவர்கள் அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கான நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்லு இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரெஸ் மீட் வச்சாங்க அந்த ப்ரெஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இது செய்வோம்னு நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்ல அவரு இது

பாமக <inaudible> இதுக்கப்புறம் தானே எல்லாமே தெரிய வரும் யார் எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னு இதுக்கு அப்புறம் தெரியும் கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் ஏன்னா டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லையும் நாங்க அதே தான் பண்ணணும் நாங்க கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் பா பாமக வீழ்த்தணுன்ற நோக்கம் கிடையாது அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல அனாதியாக்கி அரசியல் அவங்க ரெண்டு பேரும் அகட்டணும் ஒரு பச்சுவந்தி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி நாளைக்கு ஒரு கூட்டணி இருபத்தி ஆறுக்கு நாங்க வந்து இப்ப என்ன கேட்கறேன்

இப்ப வந்து பாஜக சின்னத்துல நிப்பாரு தேர்தல் சின்னத்துல சின்னத்துல நிப்பாரு என்ன சார் இல்ல அவங்க வந்து நாங்க எங்க சின்னத்துல தான் நிக்கணும்னு சொல்லி அவங்க உடல அறிக்கை விட்டு இருக்காங்களா அப்படி இருக்கும்போது இப்ப எந்த சின்னத்துல நிப்பாங்க அதுதான் என்னென்ன அடிப்படையில இவரு கூட்டணியை வச்சாரு மக்களுக்கான நலனு என்ன பேசினாரு இந்த கூட்டணிக்காக இவர் வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் ஆகணும் நேத்து இரவு வரைக்கும் ஏடிஎம்கே ல பேசுறது பாஜகல பேசுறது இப்படி மாறி மாறி கீழ்த்தனமா ஒரு கூட்டணி வைக்கிறவரை வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும் அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும் எங்க இந்த சமுதாய மக்களுக்காக நாற்பது ஆண்டுகளாக காடி வெட்டியார் அவர்கள் போராடினார் பாட்டாளி மக்கள் கட்சினா காடு வெட்டி குரு தான் காடுவெட்டி குருன்னு பேர் வந்து அது மறுபேர் வந்து பாட்டாளி மக்கள் தான் இருந்தது இந்த சமுதாயத்துக்காக முப்பது ஆண்டுகளாக அவர் போராடினாரு பத்து வருஷம் சிறையில் போச்சு பத்து வருஷம் அவரோட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிட்டலில் போச்சு நான் கேள்வி கேட்காம இந்த ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் யார் கேள்வி கேட்பாங்க எல்லா நிர்வாகிகளும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க அதனால தான் நான் தைரியமாக உட்காந்து பேசுறேங்க எல்லாருமே ஆதரவு இருக்கிறதுனால தான் நான் தைரியமா வந்து அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி பேசுறேன் எல்லாருமே அவ்வளவு அதிருப்தியில் இருக்காங்க இப்போ கிரௌண்ட் ரியாலிட்டி யாரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்கன்னு நினைக்கிறீங்க எல்லாருமே அதிருப்தியில் இருக்காங்க அதான் சொல்ற சூழ்நிலை கைது எல்லாரும் மாட்டிட்டு இருக்காங்க அவங்க உங்க மேல வழக்கு இருக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணிருக்காங்க எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல பேசிட்டு இருக்கோம் அதுக்கான கால நபர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டெப்ஸ் நடந்துகிட்டு இருக்கு போக போக பாப்பா எப்படி பண்றோம் ஆமா நீ கேள்வி கேளுங்க கேள்வி கேட்டா பதில் சொல்ல போறாங்க நீங்க क्वेश्चन ரைஸ் பண்ணுங்க क्वेश्चन கேளுங்க இல்ல பாஜகோட போனதே கொஞ்சம் கேவலமான செயல்தான் எங்கள பொறுத்த வரையும் ஏனா அந்த வன்னியர்க்காக அப்பா எவ்ளோ வந்து உழைச்சிருக்காங்க அந்த டொனேஷன் இல்லாம ஒரு அரக்கட்டளை வன்னியர் அரக்கட்டளை கட்டி பசங்க எல்லாம் வந்து ஃப்ரீயா படிக்கணும் அப்படினு சொல்லி தான் கட்டனது இப்போ வந்து 2 லட்சத்துக்கு க்கு மேல நீங்க டொனேஷன் வாங்குறீங்க ஒன்று ஒன்று இந்த அஞ்சு குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணலை ஒன் எதுவும் பண்ணல அப்பா பிள்ளை ரெண்டு பேருக்காக மட்டும்தான் நீங்கள் இருக்கிறீங்க அதுக்காக மட்டும் தான் கட்சி வச்சிருக்கிறீங்க அதனால தான் பிஜேபி போயிருக்கேன் பிஜேபி போனப்ப கூட நீங்கள் ரிசர்வேஷனுக்காக பேசல வன்னியர்களுக்காக எதுவும் பேசல அப்படி இருக்குல்ல அது எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும் ஒன் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாருமே வந்து சொல்றது நிறைய பேர் சொல்கிறாங்க எப்படி இவங்க பிஜேபி போகலாம் அப்படின்றத எல்லாருமே கேட்குறாங்க வந்து பாக்குறவங்க எல்லாமே ஆமாம் எங்களோட இழைப்பாடு இதுதான் என்ன சார் அதுதான் சார் நான் திருப்பி திருப்ப அதே தான் எங்களோட கோரிக்கைகள் இருக்கு எங்க மக்களுக்கான கோரிக்கைகள் இருக்காங்க அந்த கோரிக்கைகளையே ஆ எடுத்தாங்கன்னா ஆதரவு தரோம் ஆதரவு பிரச்சனை யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தரும் வீசிக்கு எங்களுக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்கணும்னா அவங்களுக்கும் ஆதரவு தரும் எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும் அவ்வளோதான் சிம்பிளாக இதுக்கு மேலே நான் எப்படி சொல்லணும் திரும்ப திருப்பி அதே கேள்வி கேட்டிங்கன்னா இதுதான் பதில் என்ன சார் ஏற்கனவே நிறைய கட்சி இருக்குது சார் இருக்க கட்சிகள் வந்து உதவி செய்யணும் ஆமா மதவாதத்துக்கு வந்து எதிராக இருந்தவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மதவாதத்துக்கு அவரோட அடிப்படை வந்து மதவாதத்துக்கு எதிராக தான் பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான் மதவாதத்தை திணிக்கிற கட்சி இந்திய திணிக்கிற கட்சி அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு அப்ப அடிக்கடி அடிப்படை கொள்கையவே எழுந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்துட்டு போற ஒரு ராமதாஸ் அப்படின்னா அவர் அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியை பாப்பீங்க

ஒரு ரெண்டு வாரமா காலையில பாஜக கூட்டணி சாயந்தரம் வந்து ஏடிஎம்கே கூட்டணி இருந்தது எனக்கு தெரிஞ்சதோடு உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நைட் வரைக்கும் நிர்வாகிகள் பேசினாங்க அதை வச்சு தான் சொல்றேன் பேசிக்கிட்டு இருந்தாங்க நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகி இல்ல பாஜகோட கூட்டணி பயணி சேர்ந்து தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்லைன்னா பிஜேபி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க அந்த மாதிரி தகவல் வந்துகிட்டே தான் இருந்தது அவர் பையனுக்கு ராஜ்சபா வேணும் சார் கேஸ் இருக்கு அவர் பையன் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும் ஊழல் அரசியல்வாதி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து அவர் தப்பிக்கணும் என்ன சார் அதான் சார் மெயினா அவர் பேசுங்க சார் ராஜ்சபா இருக்கு சார் அந்த கேஸ்க்காக தான் அவங்க ராஜ் சீட் அவருக்கு வேணுன்றது ஒரு கோரிக்கை மினிஸ்டரி ஆஃப் ஸ்டீட் எப்படியாவது கைல காலையில விழுந்தாது ஏதாவது மினிஸ்டரா மறுபடியும் ஆயிடலாமா மினிஸ்டரி ஆஃப் ஸ்டேட்டாவது வாங்கிடலாமான்னு ஒரு நப்பா செய்யல போயிருக்காரு அன்புமணி அவருக்கு அது அந்த ஒரே ஒரு கான்செப்ட் வச்சு தான் இந்த கூட்டணி ஃபைனலைஸ் ஆச்சு வேற எதுவுமே கிடையாது ஆமா எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க சமுதாய மக்கள் அத்தனை பேருமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதுதான் நான் தான் ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பணம் வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார் வேற எதுவுமே கிடையாது ஏன்னா தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க தொண்டர்களே அதிருப்தியில இருக்கும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க பாமக பிஜேபி ரெண்டுமே பெரிய தோல்வியை தான் சந்திக்கும்

சில மாதங்களா போய் அங்க எந்த எந்த விதமான பிரச்சாரமும் பண்ணல எதுவுமே பண்ணல கடலூர்ல தான் சுத்திட்டு இருந்தாரு அது வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட்டுக்காக வந்து என்எல்சி போராட்டம் அது எதுவும் கையில் எடுத்தார் எல்லாத்துக்குமே அவர் தோல்வி எதுவும் தருவார் மாதிரி மாறி அவர் நிற்க மாட்டார் சார் என்னோட கருத்து அவர் நின்னா கூட நிற்கலாம்னா நிற்க மாட்டார் நிற்கிற அளவுக்கு அவருக்கு த முதுகெலும்பு கிடையாது கேள்விப்பட்டோம் சார் நாங்களும் கேள்விப்பட்டோம் டேட்டா சொல்லாமல் நம்மளால் சொல்ல முடியாது சார் எல்லாருமே சொன்னாங்க இரண்டாம் கட்ட தலைவர் எங்ககிட்ட தகவல் சொன்னாங்க கடலூர்ல நிக்கிறாங்களா தருமபுரியில் நிக்கிறாங்களா சேலம் நிக்கிறாங்களா தெலானா நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க அதான் சார் இப்போ கட்சி இளைஞரணி தலைவரா இருந்தார் ராமதா அன்புமணி அவர்கள் இப்ப கட்சி தலைவரா பதவி கொடுத்தீங்க ராஜ் அவர் குடுத்தீங்க ஹெல்த் மினிஸ்டர் கொடுத்தீங்க மொத்தமா பையனுக்கு மகனுக்கு மட்டும் தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி பாட்டாளி மருமகள் கட்சியின் பேரை மாதிரி ஏன் அந்த இந்த சமுதாயத்திலயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிலயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவி கொடுக்கணும் பேசிட்டு இருபத்தஞ்சு தாய்கள் உயிரை விட்டதுனால தான் நீங்க சோர் திங்கிற இருபத்தஞ்சு பேர் உயிரிட்டுறதுனால தான் அன்புமணி நீங்க மூணு வேலை சோறு திங்க முடியுது அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட்டு கொடுத்தா என்ன ராஜபா சீட் வாங்குறது அந்த இருபத்தஞ்சு குடும்பத்துல ஒருத்தர் கொடுத்தா அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு தைரியம் இல்ல அதுக்கு திராணி இருக்கா அவருக்கு யாரோ ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு காமிச்சிருவாரு அவர் நிக்க வைக்கிட்டு நான் போய் பிரச்சாரம் பண்ற பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தஞ்சு குடும்பம் யாருமே திறமை உள்ளவங்க கிடையாது அன்புமணி மணி சௌமி அவங்களை தவிர திறமையானவங்க யாருமே கிடையாது வன்னியர்கள் கண்ணா கட்சி ஆனா வன்னியர்கள் யாருக்கும் அந்த பதவியும் கிடையாது பொறுப்பும் கிடையாது எம்பி சீட்டோ எதுவுமே கிடையாது இன்னைக்கு மனைவி நிக்க வைப்பாரு அடுத்த எம்எல்ஏ மகள நிக்க வைப்பாரு

அப்படி சொல்லி தான் அந்த கச்சை வளர்த்தாங்க கிராமம் கிராமமா போய் எங்க அண்ணன் தான் பிரச்சாரம் பண்ணாரு வன்னியர் மக்கள் முன்னுக்கு வரணும் கல்வி வேலை வாய்ப்பல முன்னுக்கு வரணும்னாரு இன்னைக்கு எந்த சமூகாயத்துல ஒரு வீட்ல ஒரு வன்னியனுக்கு வேலை இருக்கா கவர்மெண்ட் வேலை இல்ல மாடு மேச்சிட்டு இருக்கான் ஒவ்வொரு வன்னியனும் சாப்பாட்டுக்கு வழி இல்ல ஒரு வீட்ல ஒரு வன்னியனுக்கு ஒவ்வொரு வீட்ல ஒவ்வொரு வன்னியனுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கா இல்ல கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு அவன் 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 சோறு வேணும்ல சின்ன பிள்ளைங்க போறாங்க ஒரு எட்டாவது எட்டாவது வரைக்கும் வரைக்கும் படிக்கிறாங்க பத்தாவது பத்தாவது என்ன வேலை கிடைக்கும் சார் இப்ப படிக்கிற வசதி இல்லையே அதுக்கு மேல சம்பாதிச்சா தானே உள்ளவங்களுக்கு சாப்பாடு போட முடியும் அவன் தாய் தந்தைக்கு சாப்பாடு போடணும் போட முடியும் அவன்

சார் அந்த சமுதாய அந்த குடும்பத்தை இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி தரேன் சொன்னார் சார் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு எங்க சார் வீடு வீடு இன்னும் கட்டி செங்கல் வச்சு அடிக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருந்தாருன்னா கூட அந்த குடும்பத்தோட லைவ்லிவுட் நடந்துருக்கும் எதுவுமே பண்ணல அந்த சமுதாயத்தை கைவிட்ட ஒரு ராமதாஸ் அவர்கள் தான் இந்த சமுதாயத்தை வச்சு தானே குழப்பம் நடத்துறாரு இன்னைக்கு எதுனால வந்து அவர் ரெண்டு கட்சி கூட மாறி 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 கூட்டணி போறது எந்த தைரியத்தை போறாரு எந்த சமுதாயம் அவர் பின்னாடி இருக்குன்னு அவர் கூட்டணி போறாரு ஒன் இயர் வாக்கு அவர்கிட்ட இருக்குன்றதுனால தானே போறாங்க மற்ற சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா அவர் வன்னியரான வாக்கே இப்ப எழுந்து நிக்கிறாரு அப்படி இருக்கும்போது நீங்க இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில பான சின்னத்தை தானே போட்டு உட்காந்துருக்காரு சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு அதியா பண்ணாரு வன்னியர்கான கட்சின்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான் இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான் அதுதான் அன்புமணி அவர்கள் சொல்றதை வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அது பதிலே கிடையாது அவர் காலையில ஒன்னு பேசுவார் நைட் ஒன்னு பேசுவார் மாத்தி மாத்தி பேசுறது அவரோட பழக்கம் அதுதான் சார் ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசினாரு ராமதாஸ் அவர் அவரு இன்னைக்கு பாஜக இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார் அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்தரமா கூட போவார் சார் அது நீங்கள் கேள்வியாக கேட்குறதே வந்து தப்பான விஷயம் அவர் அவ்வளோ சீப்பான ஒரு அரசியல் அதிக மாறிட்டு அவர் பையனுக்காக இன்னைக்கு கட்சியை நடத்துகிறார் இன்னும் சில நாட்களில் கட்சியை கழிச்சிட்டு பையன் வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதிவு போகிட்டா ஒரு மினிஸ்டர் பதிவு எல்லா எலெக்ஷனுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆட்சி பசியில் கொடுத்து மினிஸ்டர் ஆக்கிடுங்க என் பையனால் நின்று ஓட்டு வாங்கிலாம் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலைச்சிருவார் சார் இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு அன்புமணி அவர்கள் வந்து தன்னிச்சையாக அவரால் செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியாக ஃபேஸ் பண்ண வேண்டியதாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல காடிவெட்டியார் இருக்கும்போது அத்தனை தொகுதியில வந்து இரண்டாம் இடத்துல வந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டாம் இடத்துல வந்து தொகுதியில இரண்டாம் இடம் வந்தது மிச்ச தொகுதிகளில் மூன்றாம் இடம் வந்தது அதே ஸ்டாண்ட்ல இன்னும் வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எம்பி சாலிடாக அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார் இதனால சார் விட்டாங்க அந்த இடத்த என்ன இல்லை அவங்க கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட என்ன இல்ல தொண்டர்கள் இல்லையா ஓட்டு இல்லையா எல்லாமே இருந்தது எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிக்கிறவரு தான் இன்னைக்கு அன்புமணியவர்கள்